நேயர்களே, நமது தினமுல்லை ஆன்மீக சேனலுக்கு பிரபல Madurai Kodanki வேல்முருகன் அவர்கள் சிறப்பு பேட்டி அளித்துள்ளார். அதன் காட்சிகளை பார்க்கலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். திணைமுல்லையிலேருந்து வந்திருக்காங்க. ஒரு சில கேள்வி, ஆன்மீகத்தை பற்றி ஒரு சில கேள்விகள் வந்து கேட்குறாங்க. நாங்கள் வந்து இப்போ பார்த்தோம்னா சாமி இறக்குறது, அதாவது மருளாடி ஒரு நபர் வந்து சாமி வந்து ஒரு நபர் மேலே வரணும்டா அவங்க வந்து பரம்பரையாக ஆடிருப்பாங்க. இல்லை புதுசாக எனக்கு சாமி இந்த மாதிரி என்னோட எனக்கு வரணும், எங்கள் குலதெய்வம் வரணும் அப்படின்னு சொன்னோம்னா நாங்கள் இதை வந்து இறக்கிட்டு இருக்கோம். இதை நாங்கள் எப்படி இறக்குறோம், பரம்பரையாக இதை இறக்குறோமா, நாங்கள் என்னென்னு இறக்குறோம்னு சொல்லி நம்ம Madurai Kodanki கருப்பு வேல்முருகன் அவர்கள் வந்து இப்போ உங்களுடைய சிற்றை உருவாற்றுவார்.
வணக்கம் எல்லாத்துக்கும் வணக்கம். தமிழ் உறவுகளுக்கு அனைவருக்கும் வணக்கம். தினைமுல்லை அவர்களுக்கும் வணக்கம். அண்ணே வந்து இப்போ பேட்டி எடுக்க வந்திருக்காங்க. எப்படி இந்த சாமிகள் பூரா எல்லாரும் ஆடுறாங்களே, கச்சை மணி கட்டி அருவா அருவா தூக்கி எல்லாம் ஆடுறாங்க. குலதெய்வத்தை உண்டாக்கி ஆடும்போது ஒன்று நாங்கள் வந்து பரம்பரை பரம்பரையாக பார்த்துக்கிட்டோம். இப்போ எங்கள் ஐயா Kodanki, எங்கள் ஐயாவுக்கு அப்புறம் இப்போ நாங்கள் வந்து சாமி இறக்கிக்கிட்டு இருக்கேன். எங்கள் ஐயா வந்து Kodanki. இப்போ அவருக்கு அப்புறம் எனக்கு கனவு, எங்கள் ஐயா வந்து நான் வந்து பார்த்தது கிடையாது. கனவுல தட்டி உசுப்பி எனக்கு வந்து பதில் சொன்னனால Kodanki எடுத்த அடிடா நான் வந்து எல்லாத்துக்கும் இது பண்ணுறேன், பெரியர் சாமி வந்து இறங்கி வாக்களிக்கும் சொல்லி எங்கள் ஐயாவோட வாக்குகளில் தான் இன்றைக்கி வந்து நாங்கள் சாமி இறக்கிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி ஒரு புறம் சாமி இறக்குறோம். அந்த அழகுமலையான சொல்லி, அந்த 18ஆம் படி கருப்பனை சொல்லி, அந்த ராக்காயை சொல்லி, சோளமலை ஆண்டியை சொல்லி இன்றைக்கி வருந்திக்கிட்டு இருக்கோம். சாமி அழகாக இறக்கிக்கிட்டு இருக்கோம். நிறையா பேர் தெய்வங்கள் தெரியாமல் நிறையா மக்கள் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு பூரா நம்ம குறி வச்சு பார்த்து இங்கே இருக்கு உங்கள் சாமி போய் கும்பிடுங்க. நிறையா பேர் இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறையா பேர் சாமி தெரியாமல் அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் எங்கடா எங்களுக்குன்னு ஒரு தெய்வம் வேணுமே, இப்போ எங்களுக்கு சாமி இல்லையே, நாங்கள் எங்கே போய் எங்கள் சாமியை எப்படி நாங்கள் கும்பிட்றதுன்னு தெரியாமல் நிறையா மக்கள் கண்ணீர் விட்டு புலம்புறாக, அழுது தவிக்கிறாங்க. அதுக்கு எங்களை மாதிரி இருக்கிற கோடாங்கிகள்கிட்ட வந்து குறி வச்சு கேட்டு அவங்க சாமி இறங்கி வளமை ஊட்டி இங்கே இருக்கடா உன் சாமி, இதை எடுத்து தொட்டு வணங்கி கும்பிட்டா உங்க கொடி பெருகும், வாழையடி வாழையா அந்த தெய்வம் உங்களை வளமையை காக்கும்ன்றதை வந்து நாங்கள் வந்து இப்போ சாமி இறக்கி வளமை ஊட்டிக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒருவருங்க குறி வச்சு கேட்டு அந்த சாமி இங்கே இருக்குன்னு சொல்லும்போது அந்த சாமி எங்கள் மேலே வருமா சாமி அப்படின்னு கேட்கும்போது குலதெய்வன்றதான் நம்ம குலத்தை காக்கிறது. அந்த குலத்தை காக்கிறது அவங்க மேலே சாமி வருமானு கேட்கும்போது அவங்க இடத்துக்கு அவங்க கோயில் வீட்டில் உட்காந்து அவங்கள சாமி வருந்தி அவங்கள சாமி இறக்கி கச்சமணி விட்டு கிளறி நடத்தி கொடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கான். இது எங்கள் Kodanki கருப்புடாவிலேருந்து இவ்வளோ சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கான். எல்லாரும் இந்த Kodanki கருப்புக்கு வந்து எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுங்க. எல்லாரும் நல்ல மக்கள். எல்லாரும் இன்னைக்கு எங்கள் வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நாங்கள் சொல்ல வேண்டியதெல்லாம் எல்லாரும் நல்லா இருக்கணும், பட்டி பெருகணும், பால் பானை பொங்கணும், அழகுமலை கண்ணு எல்லாத்தையும் ஆதரிப்பார். யாரும் தயங்க வேணாம். எல்லா ஊர்லேயும் வந்து சாமியை தேடிதே நம்ம போவோம் எல்லார் கோயிலுக்கும். ஆனால் சித்திரை மாதம் அழகர்தே நம்ம மக்களை தேடி வர்றாரு. ஆனால் அவர் பேரை சொல்லிதே நாங்கள் வந்து இன்னைக்கு உழைச்சிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் எவ்வளோ தூரம் எங்களை பாசத்தோடு பார்க்குறீங்களோ அவ்வளோ தூரம் நாங்களும் பாசத்தோடு வரைக்கும் தெய்வத்தை வளமை ஊட்டி தர்றோம். எங்கெங்கே சாமி இறக்கணும். இப்போ நாங்கள் இந்த மதுரையில் எல்லா ஊரும் போய் வர்றோம். எல்லா ஊர்லேயும் போய் நிறையா வராத சாமியில் கூட வர வச்சுக்கிட்டு இருக்கோம். அது இறைவன் கொடுத்த வரம். அந்த இறைவன் கொடுத்த வரம் எங்களுக்கு அந்த ஆண்டவே எங்கள் முன்னோர்கள் செய்த ஒரு புண்ணியந்தான். இன்றைக்கி வந்து நாங்கள் Kodanki எடுத்து அடிக்கிறோம்னா அந்த முன்னோர்கள் செஞ்ச புண்ணியந்தேன். அந்த புண்ணியம் இப்போ எங்கள் சாமி எங்கே இருக்குண்டா கீழே வளவில் இருக்குது வீரகாளி அம்மன். 21 தெய்வம் 61 சனை அவங்களோட ஒத்துழைப்பு தான் எங்களை வந்து இன்றைக்கி வந்து நாட்டில் ஒரு சின்னதாக ஒரு பேர் எடுத்திருக்கேன். அடுத்தபடியாக எங்கள் அண்ணன் அரசவங்களை சேர்ந்த எத்தனை தலைமுறையா இது வந்து எங்கள் ஐயாவுக்கு அப்புறம் இப்போ நாங்கள் இப்போ ஒரு 5 தலைமுறையாக பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம் சார்.
5 தலைமுறையாக அந்த Kodanki எடுத்து அடிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ எங்கள் ஐயாவுக்கு அப்புறம் நான் தான் எடுத்துக்கிருக்கேன். எங்கள் அப்பாவு எங்கள் அண்ணங்க யாரும் எடுக்கலை. ஏன்னா எடுக்கலைன்னா அவர்கிட்ட இதுலேயே விட்டுட்டாங்க. எங்கள் ஐயாவுக்கு அப்புறம் அந்த உடுக்கையை யாரா நான் தொட போகிறது அப்படின்னு இந்த உடுக்கையை ஓரமாகவே போட்டாங்க. ஓரமாக போட்டாங்க. இப்போ அந்த உடுக்கை வந்து இப்போ எப்படி எடுத்தேன்னா கனவுல எங்கள் ஐயா காட்சி அளித்தனால தான். காட்சி அளித்து எனக்கு குறி சொல்லு, குறி சொல்லி இந்த கட்டையை எடுத்து நீ குறி சொல்கிற 4 பேர்த்துக்கு திருநீரை அள்ளி குடுறா, 4 பேர் நல்லா இருக்கணுன்றக்காண்டி அந்த கனவுல சொன்னனாலதே நாங்கள் வந்து தெய்வத்திட்ட வரமேந்தி இன்னைக்கு வந்து தெய்வத்திட்ட ஒப்படைச்சு இன்னைக்கு அள்ளி கொடுக்குறோம். சாம்பை அனைத்து சாமி இறக்கி கொடுக்குறோம். எங்களோட சாமி வந்து வைகாசி மாதம் கும்பிட்றோம். இப்போ கிளறி வைகாசி 27 கிளறி எங்களுக்கு எல்லாரும் வந்துருங்க. அழகர் கோயிலுக்கு வந்து சித்திரை மாதம் சித்திரை செல்ல பௌர்ணமியில தான் அழகர் மலையை விட்டு கீழே இறங்குறாரு திருக்கல்யாணம் பார்க்கறதுக்கு, தங்கச்சியை திருக்கல்யாணம் பார்க்கறதுக்கு. வைகை வளம் வரும்போது நாங்கள் திரி எடுத்து ஆடி அழகருக்கு காவலாக வந்து நிற்கிறேன். அவரை வறுமையை அழைக்கிறேன், வணங்கி அழைச்சி அவரையும் ஒத்துழைப்பு கொடுத்து அவர் எங்கெங்கே போய் வர்றாரோ வண்டியூர் வரையும் வர்றாரு. அந்த வண்டியூர் வரையும் இந்த திரியாட்டக்காரங்க எல்லாம் தண்ணி பீச்சுக்காரங்க எல்லாரும் வந்து திரியாட்டம் தண்ணி பீச்சு எல்லாம் நம்ம வண்டியூரில் போய் நல்லா சாமியை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே மாரியம்மன் தெப்ப குளத்தில் அங்கேயும் மாரியம்மனையும் தரிசனம் பண்ணிட்டு தான் அவங்க அவங்க வீட்டுக்கு திரும்புவாங்க மாலையை கலட்டுறதுக்கு. ஆனால் சாமி மலைக்கு போகிற வரைய இந்த திரியாட்டக்காரர்களும் தண்ணி பிச்சுக்காரங்களும் மாலையை இறக்க மாட்டாங்க. சாமி மலைக்கு போய் சேர்ந்த பின்னாடி தான் மாலையை கலட்டுவோம் நாங்கண்ணா. இப்போ நாங்கள் திரி எடுத்து எல்லா மக்களுக்கும் வாக்கு சொல்கிறோம். வாக்கு சொல்லி இன்னைக்கு வளமை பூட்டி வந்துக்கிட்டு இருக்கோம் சாமி. வாரத்துக்கு நான் வந்து 2 நாள் சொல்கிறேன். வெள்ளி சனி, வெள்ளி செவ்வாய் மதியானம் 1 மணிக்கு வாக்கு சொல்ல ஆரம்பிப்பேன்.
நான் இருக்கிறது வந்து கல்லுமேட்டில் இருக்கேன். பாண்டிகோயில், மதுரை பாண்டிகோயில் பக்கத்தில் கல்லுமேடு, கல்லுமேடு சந்திரலேகா நகரில் நான் இருக்கேன். என் பேர் வேல்முருகன்.
என்னென்ன இதுக்கு நீங்கள் வாக்கு சொல்கிறீங்க? என்னென்ன பிரச்சனைகள் தீர்றதுக்காக நீங்கள் வாக்கு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
நாங்கள் வந்து ஒரு மக்கள் வந்து குடும்பத்தில் கஷ்டப்பட்டு இருக்காங்க, ரொம்ப அடிமேலே அடிபட்டு துயரம்பட்டு துன்பம்பட்டு ஒரு சந்தோஷமே இல்லாமல் இருக்காங்க. நிறையா பேர் சாமிக்கு கேட்குறாங்க, குடும்பத்துக்கு கேட்குறாங்க. அதை வந்து நாங்கள் குறி சொல்லி இன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோம். குறி சொல்லி நல்லது நடக்கிறதுக்காண்டி திருநீர் அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சரி சரி சரி, சரிங்க சாமி, நன்றி சாமி. இந்த இது நீங்கள் வந்து பங்களிச்சதுக்கு மிக்க மிக்க நன்றி.
தினமுல்லை சேனலுக்கு வந்து நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமாம் ஆமாம், நாங்கள்லாம் வந்து ஒரு கமிட்டியை இப்போ வந்து உருவாக்கிக்கிட்டு இருக்காரு அண்ணன் வந்து. அதாவது இந்த தலைமுறையோடு வந்து இந்த சாமி இறக்குறது எல்லாமே அழிஞ்சிடக்கூடாது, இதை வந்து நம்ம வந்து தொண்டு தொட்டு இந்த தொழிலை வந்து நம்ம மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அண்ணன் வந்து இப்போ வந்து எனக்கு வந்து நான் வந்து ஒரு அழகர் வர்ணிப்பாளர்.
பாப்பா எல்லாமே சரவணன் Kodanki.
எங்கள் அப்பா வந்து முன்னோர்கள், எங்கள் அப்பா தாத்தா பாட்டை எல்லாருமே வந்து அழகர் வர்ணிப்பு எல்லாருமே எல்லாருடைய வரலாறையும் படித்து வர்ணிப்பாக படிப்போம் நாங்கள் வந்து. அப்போ வந்து ஆமாம், நான் இப்போ வர்ணித்து காட்டுறேன்.
ஊரை
எங்களுடைய ஊர் வந்து அரசகுளம், விருதுநகர் மாவட்டம் அரசகுளம், ஆவியூர் அரசகுளம். இப்போ அந்த அழகு மலையை பற்றி நாங்கள் வந்து வருந்துவோம் கண்ணன் பிறப்பு வளப்ப. இப்போ வந்து அதை ஒரு இதாக நான் 2 அடி வருந்தி காட்டுறேன். ஈசன் உயிர் காத்த நாராயணமூர்த்தி ஏழைகளை காத்திடுவார். விசுதுவாபராயுகத்தில் பஞ்சவரை காக்க வேணும் என்று என்பெருமாள் எடுத்தார் பல வடிவம்.
ஆமா ஆமாப்பா.
எங்கோன் மகனாய் எத்தனையோ மாயமங்கை கொடுப்பார் அநேகவரம்.
ம்
கோதண்டவாணியை கும்பிட்ட தொண்டருக்கு அந்த சித்திரா பௌர்ணமியில் அழகு மலைய விட்டு உச்சி மலை மேல அவர் உச்சி வகுந்தெடுத்து கோடாரி கொண்ட இட்டு தங்கை ராக்காயிடம் அம்மான வடமாதுரை போய் மாசி மலை திரும்புவர மக்களும் பதனம் என்று மாசி மலை செல்லி அந்த ராக்காயிட வாக்குரைத்து படிக்கி கவலாளி அந்த 18ஆம் படி கருப்பனிடம் மக்களும் பதனம் என்று இந்த மலையும் பதனம் என்று மாசி மலை கண்ணே அந்த 18ஆம் படி கருப்பனுக்கு வாக்குரைத்து இந்த அண்டாருக்கும் தொண்டருக்கும் காட்சி கொடுக்க அந்த கோணாமுக தண்டியில் வளரீகை தான் பிடித்து கோடாரி கொண்டையிட்டு வடநாட்டு கல்லறை போல் வேஷமிட்டு அந்த வடமாலைய விட்டு நம்மளாண்ட சுவாமி அந்த உளம் என்னும் தல்லா குலத்துக்குள்ள நம்மாலாண்டா சுவாமி பகவானும் தங்கிருந்து ஆத்து வளம் பார்த்து ஐயனேவா கோவிந்தா அந்த நாராயணர் மண்டபத்தில் தண்ணி பீச்சும் பக்தருக்கு காட்சி கொடுத்து வண்டியூர் பயணமா வண்டியூரில் தான் அமர்ந்து நாச்சியாருக்கு காட்சி கொடுத்து அன்று நாராயண மண்டபத்தில் 10 அவதாரம் தான் முடித்து மறுநாள் பூப்பல்லாக்குக்குள்ள அந்த சேதுபதி மண்டபத்துக்குள்ள மைசூராசாரன் மண்டபத்தில் கருப்பன் தேரடி முத்தங்கிட்ட நான் அடுத்த வருடம் வாரேன் என்று வாக்கு உரைத்து அந்த பூப்பல்லாக்குக்குள்ள மக்களுக்கெல்லாம் காட்சி கொடுத்து அந்த வடமால போய் அவர் 6 மாதமா நீ உனக்கு தீட்டு இருக்குன்னு சொல்லி அந்த அழகு மலை கண்ணனும் படிவாசன் கருப்பன் அருகில இருந்து ஆடி பௌர்ணமிக்கு தீர்த்தமும் ஆடி அங்க தேரு நகலுதான் கருப்பா அனைவருக்கும் காட்சி கொடுக்க தங்கியிருக்க கார்மே.
ஆமாப்பா. ஆமாப்பா. ஆ ஆமாப்பா. ஆமா ஆமாப்பா. ஆமாப்பா. ம். ஆமாப்பா. ஆ. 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 ஆமா. ஆ. ம். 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 ஆமாப்பா. ஆ. ஆமா. ஆ. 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 ஐ. ஆமாப்பா. கோவிந்தோ. ஆ.
இந்த மாதிரி வந்து நாங்க படிச்சுக்கிட்டு இருந்தேன்.